கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, இயேசுவை நாம் எங்கே காணலாம்? உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்று. போதகர் ஒருவர் புதிதாக ஒரு சபைக்கு மாறுதல் செய்யப்பட்டிருந்தார். பதவி ஏற்றவுடன் தன் சபையில் உள்ள விசுவாச குடும்பங்களை சந்தித்து அவர்களுக்காக ஜெபிக்கும்படி சென்றாராம். ஒரு வீட்டில் மனைவி மட்டும் இருந்தார். கணவன் அலுவலகம் சென்றிருந்தார். போதகர் அந்த அம்மாளிடம், இயேசுவை தேடும் அனுபவம் உண்டா என்று கேள்வி கேட்டாராம். அந்த பெண்மணியோ, ஐயா, உங்கள் கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியவில்லையே என்று கூறினாராம். மாலை நேரம் வந்தது. கணவன் வந்தவுடன் இந்த மனைவி போதகர் தன்னிடம் கேட்ட கேள்வியையும் தான் கூறின பதிலையும் கூற கணவர் அதிர்ச்சி அடைந்தாராம். நாங்கள் உண்மை கிறிஸ்தவர்கள், ஒழுங்காக வாரம் தவறாமல் ஆலயம் செல்கிறோம், ஒழுங்காக தசம பாகம் கொடுக்கிறோம் என்று பதில் சொல்லாமல் தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறாயே என்று புலம்பிக் கொண்டாராம். ஆனால் இந்த கேள்வி அவர்கள் இருவரது உள்ளத்திலும் தொடர்ந்து கிரியை செய்ய ஆரம்பித்தது. விடை தேட ஆரம்பித்தனர், யோசிக்க ஆரம்பித்தனர். ரெண்டு பேரும் சேர்ந்து அழுது ஜெபம் செய்து வேதம் வாசிக்க ஆரம்பித்தனர். கர்த்தரை தேடின நாள் முதல் அவர்களையும் அறியாமல் அவர்கள் குடும்ப வாழ்வு ஆசீர்வாதமாக மாற ஆரம்பித்தது. ஆலயம் செல்வதும் காணிக்கை கொடுப்பதும் தசம பாகங்களை செலுத்துவதும் எல்லாம் கர்த்தரை தேடுவது ஆகாது, ஆண்டவரை காண்பது ஆகாது. அவரை தேடி சென்று அவரிடம் பேச வேண்டும். அவர் உங்களிடம் என்ன பேசுகிறார் என்பதை வேதத்தில் தேடி வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இயேசுவை காண முடியும், அவர் பேசுவதை கேட்க முடியும். நமது வாழ்வு எப்படி காணப்படுகிறது? நாம் சடங்காச்சாரமாக ஆலயத்திற்கு செல்கிறோமா? அவரது மெல்லிய சத்தத்தை கேட்டு அவரை நாம் நம் மனக்கண்களிலும் தரிசனங்களிலும் காண்கிறோமா? ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உம்மை நான் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் உம்மை எங்கே காணலாம், நீர் பேசுவதை எங்கே கேட்கலாம் என்று ஆவலோடு உமது வேதத்தை வாசிக்கவும் ஆண்டவரே, ஆவலோடு உம்மை தேடி ஜெபிக்கவும் தக்கதான கிருபைகளை இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.